இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாவது இழை இழை பொறிச்சொல். இளமையில் கல் என்று சொல்லுவார்கள். இழையோட்டம் என்று ஒரு தையலில், கைத்தையலில் இழை இழையோடுதல் என்ற ஒரு தையல் இருக்கிறது. அதே போல் இளைப்பாறிய ஆசிரியர், இளைப்பாறிய உத்தியோகத்தர்களுக்கு இளைப்பாறும் வயது ஐரோப்பிய நாடுகளில் பலவாக இருக்கிறது. இலங்கையில் அறுபது வயது இளைப்பாறும் வயதாகும். இளையவர்களிடம் பொறுப்புகளை கொடுக்க வேண்டும். முதியவர்கள் விட்டு விலகி அவர்களை கொண்டு நடத்த வேண்டும். பல இடங்களில் இளையவர்களுக்கு விட்டு கொடுக்காது முதியவர்களே அதை கொண்டு நடத்துகிறார்கள் பல நிர்வாகங்களில். இளமையில் கல், சிலையில் எழுத்தென்று சொல்லுவார்கள். இளையவர்கள்தான் வருங்காலத்தில் எமக்கெல்லாம் உதவியாக இருக்க வேண்டும். அவர்களை சரியான வழியில் வழி நடத்த வேண்டும். பாய், அதே போல் கடகம், பெட்டி, நீத்துப்பட்டி இவைகளை இழைப்பார்கள். இல இலங்கையில் கூடுதலாக கையால் செய்யும் கை வேலைகளுக்கு இந்த இழையை பயன்படுத்துவார்கள். சத்திர சிகிச்சை செய்யும் போது பிளாஸ்டிக், அதாவது பிளாஸ்டிக் வகையான ஒரு நூலினால் சத்திர சிகிச்சையை தைப்பார்கள். பின்னர் அதனை அவிட்டு எடுத்து விடுவார்கள் அந்த நூலினை. நன்றி, வணக்கம்.